ஹலோ விவர்ஸ், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழகத்துக்கு ஒரு கருப்பு நாள் என்று சொல்லலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் வந்து காலமாயிட்டார். நடிகர் விஜயகாந்த் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு தமிழக அரசு இடம் அனுமதி வந்து பிரேமலதா கேட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது அதுக்கு அனுமதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மறுத்திருக்கிறாங்க. இந்த அனுமதி மறுத்தது தேமுதிக தொண்டர்களையும் ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கு. தற்போது இந்த நியூஸ் தான் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. முன்னதாக தேமுதிக நிறுவனமான தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் இன்று காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலமான நிலையில் நேரில் அஞ்சலி செலுத்திய முதல்வர் ஸ்டாலினிடம் நடிகர் விஜயகாந்த் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு விஜயகாந்த் மனைவி பிரேமலதா கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்போது பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல்கள் தற்போது வெளியாயிருக்கிறது தேமுதிக தொண்டர்களை அதிர்ச்சியடை செய்திருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய இறுதி சடங்கு, இறுதி ஊர்வலம் நாளை நாள் நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த நிலையில் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நாளை மாலை நாலு நாற்பத்தைந்து மணிக்கு விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பானது தற்போது வெளியாயிருக்கு. இன்று முழுவதும் நடிகர் விஜயகாந்த் உடல் கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். நாளை மாலை நாலு முப்பத்தைந்து மணிக்கு தேமுதிக கட்சி அலுவலகத்தின் முன்புறம் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக தேமுதிக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கு. அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட உள்ளதாகவும் தாள்கள் வெளியாயிருக்கு. இதனால் ரசிகர்கள், தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய காட்சி உறைய வைக்கிறது. சினிமாவிலையும் சரி, பொது வாழ்விலும் சரி தனி இடத்தை பிடித்து கேப்டனாக கொண்டாடப்பட்டு வருபவர் விஜயகாந்த். இவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் இரங்கல்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறாங்க. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு அரசு மரியாதையுடன் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் தாள்கள் வெளியாயிருக்கு. அன்பின் கினிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் மறைவு செய்தியை கேட்டு பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ச்சியும் வேதனையும் தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. இதில் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்களுடைய ஆதங்கங்களை ட்விட்டரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் நடிகை குஷ்பு ஷேர் பண்ண விஷயம் நெஞ்சை உறைய வைக்கிற மாதிரி இருக்குது. மாணிக்கத்தை தங்கமான உள்ளம் கொண்ட மனிதரை இழந்து விட்டோம், உங்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று நடிகை குஷ்பு இரங்கல் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. விஜயகாந்தை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினர், ரசிகர்கள், கட்சி தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் என்று குஷ்பு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவங்களுடைய இரங்கலை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரைப்படத்துறைக்கு பேரிழப்பு என்று பாரதி ராஜா கூட அவருடைய இரங்கலையும் தெரிவித்திருக்கிறாரு. விஜயகாந்த் மறைவு தமிழ் திரைப்படத்துறைக்கு பேரிழப்பு என்று இயக்குனர் பாரதி ராஜா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறாங்க.
எனது நண்பர் கேப்டன் விஜயகாந்த் மறைவு மிகுந்த துயரமும் வேதனையும் அளிக்கிறது என இயக்குனர் பாரதி ராஜா உருக்கமாக பதிவிட்டிருக்கிறாரு. தற்போது இந்த மாதிரி நிறைய நடிகர்களும் நிறைய தொண்டர்களும் விஜயகாந்துடைய பழைய வீடியோக்களையும் பழைய விஷயங்களையும் ஷேர் பண்ணி நிறைய தங்களுடைய இரங்கலை வந்து தெரிவித்துட்ருக்கிறாங்க. மேலும் இவருடைய இழப்பு தமிழகத்தில் பெரும் இழப்பாகவே தற்போது பார்க்கப்படுது. இவருடைய இழப்பு வந்து நிறைய தொண்டர்களுக்கு பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்து வந்தார். மேலும் அவர் வாழக்கூடிய காலகட்டத்தில் யாருடைய பகையும் சம்பாதிக்காமல் இருந்தார். அதை விட அவர் ஒரு சிறந்த நடிகராகவும் சிறந்த ஒரு கேப்டனாகவும் இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த கேப்டனுங்கிற அந்த பதவி வந்து இவரை தவிர வேறு யாருக்குமே பொருந்தாது. அந்த அளவுக்கு நல்லா ஆப்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேப்டன் என்ற வார்த்தைக்கு ஒரு இதுவோடு இருந்தார். அப்படி இருந்த இவருக்கு வந்து இந்த நிலைமையா அப்படின்ட்டு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருத்தப்படுறாங்க. மேலும் அவர் கொஞ்ச நாளாகவே வந்து உடல்நல பிரச்சனை காரணமாக நிறைய அவதிப்பட்டுட்டு வந்தார். இந்த நிலையில் கொரோனா தொற்று வேற ஏற்பட்டு ஆல்ரெடி நுரையீரல் பிரச்சனை, கொரோனா தொற்று, இதனால் அவருடைய மூச்சு இது ரொம்ப விடுறது சிரமமாகி இன்று காலை வந்து உயிரிழந்துட்டார். மேலும் கேப்டனாக இருக்கக்கூடிய விஜயகாந்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகராக பிடிக்குமா, அரசியல் தலைவராக பிடிக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனையும் செய்து கொள்ளுங்கள். தற்போது இந்த ஒரு வீடியோவை தொடர்ந்து புதிய அப்டேட்டான நியூஸ் நிறைய நம்ம சேனலில் வந்து விஜயகாந்த் சார் பற்றி போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற நியூஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.